Vijayalaya Cholan காலத்தில் தொடங்கிய சோழ சாம்ராஜ்யத்தில் முக்கியமான ஒரு பிரச்சனை இருந்ததே கிடையாதுன்னு நான் ஒன்று சொன்னேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், போன வீடியோவில் சொன்னோம். அதாவது வாரிசு சண்டை அப்படிங்கிறது வரவே இல்லை அப்படின்னு சொன்னோம். ஆனால் அது முழுக்க முழுக்க அப்படி சொல்ல முடியாது. ஒரு இடத்துல ஒரு சிக்கல் வருது. அந்த சிக்கல் தான் வந்து சோழ சாம்ராஜ்யத்தை சோ சோழ சாம்ராஜ்யத்தையே நிலைநிறுத்திச்சுன்னு சொல்லலாம், இல்லை அதோட தலைவிதியே மாற்றி எழு எழுதப்பட்ட ஒரு சம்பவம்னு சொல்லலாம். அதாவது விஜயாலய சோழன் மன்னனாகும்போது தன்னுடைய மகன் ஆதித்தனை இணையரசனாக நியமிக்கிறான். ஆதித்தன் அரசன், அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் ஆதித்தன் மன்னனாகும்போது அவனோட பையன் பராந்தகனை மன்னனாக வைக்கிறான். அப்புறம் பராந்தகன் மன்னனாகும்போது பராந்தகனுக்கு பார்த்திங்கன்னா நாலு பசங்க இருக்காங்க. இந்த நாலு பேரில் முதல் இரண்டு பேர் மூன்றாம் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஷ்டிரகூட மன்னனோட நடந்த பல போர்கள், பல வரிசையான போர்களில் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் முக்கியமான போர் வந்து தக்கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தக்கோலம்ன்ற இடத்துல நடந்த போர் மிக முக்கியமான போர். அதில் தான் பராந்தகன், முதலாம் பராந்தகனோட நேரடியான வாரிசு இணையரசனாக இருந்த அவனுடைய பையன் போரில் இறந்து போகிறான். ஸோ எல்லோரும் சொல்லும்போது ராஜராஜ சோழன் தான் போய் படையெடுத்தான் படையெடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பராந்தகனோட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான போர்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. சோழ சாம்ராஜ்யத்தை எப்படியாவது அதாவது முளையிலேயே கிள்ளி விடணும் அப்படின்ற மாதிரி முயற்சிகள் பாண்டிய ஒரு பக்கம் பாண்டியர்கள், ஏன்னா வர இரண்டாம் வரகுண பாண்டியனை தோக்கடி தோக்கடித்தது விஜயாலய சோழனோட பையன். அந்த ஒரு பழைய பழி வாங்கும் உணர்வு ப்ளஸ் புதுசாக இவங்க வந்து தலையெடுத்து வர்றாங்க அப்படின்றத முளையிலேயே இவங்களை ஜெயிச்சிடணும் அப்படின்ற மாதிரி ராஷ்டிரகூட மன்னர்கள் வந்து சண்டைக்கு வராங்க. ஆக பார்த்தா பராந்தகனோட காலகட்டத்திலையும் சரி, அதுக்கு அடுத்த சுந்தர சோழர் காலகட்டத்திலையும் சரி, தொடர்ச்சியாக சேர நாடு, பாண்டிய நாடு, வடக்கு பகுதியில் வேங்கி நாடு, ராஷ்டிரகூட மன்னர்கள் எல்லா பக்கத்துல இருந்தும் சோழ சோழ ம மண்டலத்துக்கு தொடர்ச்சியான தாக்குதல் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போ பராந்தகனோட முதல் இரண்டு மகன் இறக்கும்போது மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் கண்டராதித்த சோழன் பேர், அதுக்கு அடுத்தவர் பேர் அரிஞ்சய சோழன் பேர். இதில் கண்டராதித்தர் மன்னனாகிறார். அதாவது மூன்றாவது மகனாக இருக்கக்கூடிய கண்டராதித்தர் மன்னனாகிறாரு. நாலாவது பையனாக இருக்கக்கூடிய அரிஞ்சயன் இருக்கிறாரு. ஆனால் கண்டராதித்தனுக்கு பையன் யாருமே பிறக்கலை, குழந்தை பிறக்கலை அப்படின்றதுனால தன்னுடைய தம்பியை இணையரசனாக அறிவிக்கிறார். இப்படியே இருந்துகிட்டு இருக்கும்போது கண்டராதித்த சோழர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் மன்னராக இருக்கிறார். அவர் கடைசி வருஷங்களில் தான் அவருக்கு ஒரு பையனே பிறக்கிறான். ஆனால் அவருக்கு பையன் பிறக்கக்கூடிய அதே நேரத்தில் அவரோட தம்பி அரிஞ்சய சோழனோட பையன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வயசு பையனாக இருக்கிறார். அந்த அரிஞ்சய சோழனோட பையன் பேர் தான் சுந்தர சோழர்.
இந்த இடத்த நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனிச்சிக்கிங்க. ஏன்னா இதுதான் பின்னாடி நமக்கு அந்த ஹிஸ்ட்ரி என்னன்றதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது விஜயாலய சோழன், அதுக்கு அடுத்தால அவரோட பையன் ஆதித்தன், ஆதித்தனோட பையன் பராந்தகன், பராந்தகனோட நாலு பசங்களில் ரெண்டு பேர் கண்டராதித்தன், அரிஞ்சயன். கண்டராதித்தருக்கு ஒரு வயசு குழந்தை இருக்கும்போது அவரோட தம்பி அரிஞ்சயனுக்கு இருபது வயசில் பையன் இருக்கிறான். அவர் பேர் சுந்தர சோழர். இந்த கண்டராதித்தனோட பையனோட பேர் தான் உத்தம சோழன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டராதித்த சோழர் என்ன பண்ணுறாருன்னா ஏழு வருஷம் கிட்ட ஆட்சி செய்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ரெண்டு விஷயமா சொல்லுவாங்க. ஒன்று, மேற்கு பக்கம் படையெடுத்து போனப்போ ப சண்டையில் செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து சமண முனிவராக மாறி மேற்கு திசையில் எங்கேயோ மலைக்கு போயிட்டார், அவர் எங்கே போனார் எங்கே இருக்காருன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி வரலாறு சொல்லுவாங்க. இதில் ரெண்டுலேயும் எந்த செய்தி உண்மைன்னு தெரியாது. ஆனால் அவருக்கு உள்ள ஒரு பட்டப்பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மேற்கே எழுந்த அருளிய தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கே எழுந்தருளிய தேவர் அப்படின்னு அவரோட ஒரு பட்டப்பேராக சொல்கிறாங்க. ஆக என்ன ஆகுது, இப்போ வந்து அரிஞ்சய சோழருக்கு பிற்க பின்னாடி அடுத்தால அரசனாக வேண்டியது பார்த்தா கண்டராதித்தனோட பையன் தான் அரசனாகணும். ஆனால் அவன் ரொம்ப சின்ன குழந்தையாக இருக்கான் அப்படின்றதுனால தன்னுடைய பையனை சுந்தர சோழரை மன்னனாக அறிவிக்கிறார். அவர் மன்னனாக ஆகிறார். கண்டராதித்த சுந்தர சோழர் மன்னனாகும்போது சுந்தர சோழனுக்கு பிறக்கக்கூடிய பசங்க எல்லாருமே யாரோட செட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா உத்தம சோழனோட ஒரே வயசு செட்டில் இருக்கிற மாதிரி பசங்களாக இருக்கிறாங்க. அந்த பசங்க தான் மூணு பேர். ஆதித்த கரிகாலன் ஒருத்தர், அதுக்கு அடுத்தால குந்தவைன்னு ஒரு பொண்ணு, அதுக்கு அடுத்தால நம்மளுடைய ஃபேமஸ் ராஜராஜ சோழன், அப்போ அவரோட பேர் அருண்மொழிவர்மன். சுந்தர சோழருக்கு மூணு பசங்க, ஆதித்த கரிகாலன், குந்தவை, அருண்மொழிவர்மன். அதே சுந்தர சோழனோட தம்பி, அதாவது கண்டராதித்தரோட பையன் உத்தம சோழன். இப்படி இருக்கிற இடத்துல ஒரு இம்பேலன்ஸாக ஒரு, அதாவது ஒரு சமநிலை இல்லாத ஒரு கட்டம் ஏற்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரிசுப்படி பார்த்தா உத்தம சோழன் அடுத்த மன்னனாக இருக்கணும், சுந்தர சோழன் மன்னன் ஆயிட்டார், ஏன்னா வயசு வித்தியாசம் இருக்குது அப்படின்றதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா சுந்தர சோ ஐ மீன் உத்தம சோழன், ஆதித்த கரிகாலன், அருண்மொழிவர்மன் இந்த மூணு பேருமே ஒரே வயசில் தான், ஒரே வயசு வித்தியாசம் இல்லாத மாதிரி ஒரு ரெண்டு மூணு வயசு வித்தியாசங்களில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. சுந்தர சோழர் அடுத்த இணை அரசனாக உத்தம சோழனை நியமிக்காமல் தன்னுடைய மகன் ஆதித்த கரிகாலனை அடுத்த வாரிசாக இணையரசனாக அறிவிக்கிறார். இதுதான் அங்கே ஏற்பட்ட சமநிலை தடுமாற்றம். உண்மையை சொல்லப்போனால் சுந்தர சோழர் அண்ணனோட பையனை தான், ஐ மீன் தன்னுடைய சித் பெரியப்பா பையனை தான் வந்து வாரிசாக நியமிச்சிருக்கணும். அப்படி நியமிக்காமல் தன்னோட பையனை இணையரசனை நியமிக்கிறார்.
இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் வந்து சோழ சாம்ராஜ்யத்தில் ஒரு விறுவிறுப்பான சில சம்பவங்கள்லாம் நடக்குது. இதை வச்சு தான் கதை எழுதுகிறவங்க பூரா அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது கதை எழுதி வைக்கிறாங்க. இந்த விறுவிறுப்பான சம்பவங்கள் தான் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆதித்த கரிகாலன் கொலை. சுந்தர சோழரோட முதல் பையன் ஆதித்த கரிகாலன் திருவண்ணாமலை பக்கத்தில் உள்ள ஒரு மிலிட்ரி கேம்பில் நைட்டு தங்கியிருக்கும்போது யாருன்னு அடையாளம் தெரியாத சில பேரால் கொலை செய்யப்படுகிறான். இந்த வெறு இந்த கொலையில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டாங்க, யார் இந்த கொலையை செஞ்சுருப்பாங்க, யார் இதுக்கு உண்டான முயற்சிகளை முன்னெடுத்தாங்க, இந்த இந்த இடங்கள் தான் வந்து சோழ சாம்ராஜ்யத்தை ஒரு விறுவிறுப்பான கட்டத்துக்கு கொண்டு போகிறதா கொண்டு போகுது. அப்படி கொண்டு போகிற இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எழுதப்பட்ட கதை தான் பொன்மணி பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் தான் ஹிஸ்ட்ரின்னு யாரும் நம்பாதீங்க. இந்த இடம் விறுவிறுப்பாக இருக்குன்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பிளாட்டை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு பெரிய நாவலாக அஞ்சு பாகம் டெ டெவலப் பண்ணார். ஸோ அது அது வந்து வரலாறு கிடையாது. அஞ்சு பாகத்தில் எழுதுகிற அளவுக்கு இதில் பெரிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. ராஜா நேரடியான த தன்னுடைய தம்பியை வாரிசாக நியமிக்காமல் தன்னுடைய பையனை வாரிசாக நியமிக்கிறார் சுந்தர சோழர். அப்படி த அறிவிக்கப்பட்ட ப பையன் கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலை என்ன நடந்தது, யார் அதில் சம்மந்தப்பட்டாங்க, அதை அதன் தொடர்ச்சியாக இந்த லிஸ்ட்டில், அதாவது இதுக்கு அடுத்தால ராஜாவாக வர வேண்டிய லிஸ்ட்டில் எங்கேயுமே இல்லாத அருண்மொழிவர்மன் எப்படி ராஜாவானான், இதெல்லாம் பற்றி அடுத்த இதில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் வீடியோ முடியும் போது கடைசியாக சொல்லுவாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க அப்படின்னு. நான் அதெல்லாம் சொல்லலை. உங்களுக்கு உண்மையிலே விருப்பம் இருந்தால் இது மாதிரி தெரியாத விஷயங்களை தொடர்ந்து இது ப பார்க்கணும் கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம், கமெண்ட்டும் பண்ணலாம்.